ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சர்க்கரை பொங்கல் தான் பண்ண போகிறோம். இந்த சர்க்கரை பொங்கலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து ஒரு மூணு முறை நல்லா அலசி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நல்லா திக்கான பால் சேர்த்துக்கலாம். மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் தூக்கி வச்சு பால் நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ அரிசியும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மூணு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ரெண்டு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வெல்லத்தை நல்லா கரைய வச்சிடலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் உருகுனதும் இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்ச சர்க்கரை பொங்கலில் முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
ரொம்ப டேஸ்டியான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.